நண்பர்களே வணக்கம். முதல் வீடியோ நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போ நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆவலாக இருக்கிறீங்க, அதை பூர்த்தி செய்யணும். ஸோ அதுக்காக தொடர்ந்து நான் வீடியோ வெளியிடலாம்னு இருக்கிறேன். அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை நீங்கள் அமைக்க வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா போடக்கூடிய வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வரும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கையிலிருந்து பணம் போடாம அல்லது சொந்தக்காரங்கிட்ட பணம் வாங்காம எப்படி நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அதான் நம்ம சொல்லிக் கொடுக்க போறோம். ஸோ பிஸ்னஸ்ல ஆர்வம் இருக்கவங்க மட்டும் இந்த சேனலை தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. ஏன்னா இது ஒரு பத்து நிமிஷம் வரக்கூடிய இந்த வீடியோ உங்கள உங்களுக்கு ஒரு புதிய பாதையை கண்டிப்பாக திறந்து விடும் நண்பர்களே. நம்ம வந்து சொந்தக்காரங்கிட்ட வாங்கக்கூடாது, நம்ம பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்ப யார்கிட்ட பணம் வாங்குறது? இங்கே இந்தியாவில் தலை சிறந்த கோடி கோடீஸ்வரர், பல வியாபாரங்களை உலகம் முழுவதும் செய்தவர், பல லட்சம் கோடி சம்பாதித்தவர், இவருடைய வாக்கு என்னென்பதை கேளுங்கள் நண்பர்கள்.
உங்க ஐடியாவுக்கு இருபத்தஞ்சு லட்சம் வேணும்னு வச்சுக்கிங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி ஸ்கீம்ல நீங்க twenty five lakhs you can borrow with any nationalised bank and start implementing.
இவர் சொன்னதை நீங்க கேள்விப்பட்டீங்களா? இவர் வந்து ஏர்செல் நிறுவனத்துடைய முன்னாள் ஓனர், பல லட்சம் கோடி சம்பாதித்தவர். ஸோ இப்போ இவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, தொழில் தொடங்குவதற்கு பணம் தேவையில்லை, அதுக்கான பணம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இந்த கவர்மெண்ட் ஸ்கீம் மூலியமா கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டை நம்ம வாங்கி இந்த பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அதில் நம்ம கிளியர் ஆகிட்டோம். ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ஐடியா இருக்கும், இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணலாம், இப்படி பிஸ்னஸ் பண்ணலாம்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். இப்போ அந்த ஐடியாவில் நீங்கள் அது சர்வீஸ் ஓரியன்டாக இருக்க போதா இல்லை ப்ரொடக்ஷன் ஓரியன்டாக இருக்குதா போ நீங்கள் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இது ரெண்டையுமே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்குறோம். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த தொழில்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து உங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு சாங்ஷன் பண்ணுறாங்கிற லிஸ்ட் இதில் இருக்குது. இதை நீங்கள் கவனமாக படிங்க. ஒரு பேப்பரில் ஒரு பேப்பர் எடுத்து ஒரு பேனா வச்சு நீங்கள் எழுதுங்க. ஏன்னா நீங்கள் எழுத ஆரம்பித்து விட்டாலே நீங்கள் வந்து முதல் படியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால் இந்த ஒவ்வொரு கோர்சஸ்க்கும் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக எழுதி வச்சுக்கோங்க. மொத்தம் கவர்மெண்ட் வந்து ஆயிரத்தி ஐம்பது தொழிற்ச தொழில்கள் நடத்துவதற்கு நமக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து இந்த ஸ்கீம் மூலியமாக நமக்கு லோன் கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் ஒரு முப்பது நாற்பது தொழில்கள் கொடுத்துருக்குறோம். மீதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே வந்து லிங்க்ல இணைச்சிருக்கிறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ நீங்கள் கவனமாக இது படிங்க நண்பர்களே. பேபி கார்மெண்ட்ஸ் தயார் பண்ணுறதுக்கு இருபத்தஞ்சு லட்சம், பிஸ்கட் ப்ரொடக்ஷன் பண்ண இருபத்தஞ்சு லட்சம், மஷ்ரூம் ப்ரொடக்ஷன் பண்ண இருபது லட்சம், பவுடர் தயாரிக்க இருபத்தி மூணு லட்சம், சோப்பு தயாரிக்க பத்து லட்சம், பொட்டேட்டோ சிப்ஸ் பதிமூணு லட்சம், இவி சார்ஜிங் ஸ்டேஷன் பதினேழு லட்சம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பதினோரு லட்சம், பியூட்டி பார்லருக்கு பதினேழு லட்சம், காட்டன் பேக் தயாரிக்க இருபது லட்சம். இதெல்லாம் பேங்க்கில் லோனாக வாங்கலாம். இங்கே ஒரு கார் வாஷிங் கம்பெனி ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு ஒம்பது லட்ச ரூபா கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டர் சென்டர் வச்சிங்கன்னா அதுக்கு பதினஞ்சு லட்சம் கிடைக்கும்.
இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்க இல்லையா? எ எந்த தொழில்களுக்கு எவ்வளோ பணங்கிறத நீங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்க. ஸோ இதை பார்த்துட்டு அதுக்கு அப்புறமா நம்ம அப்ளை பண்ணணும் இல்லையா? அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஆதார் கார்டு வேணும், பேன் கார்டு வேணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும், ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ் வேணும். இது போக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நடத்தக்கூடிய ஏதாவது ஒரு ட்ரைனிங் சர்டிஃபிகேட் வேணும். ஏன்னா நீங்கள் எந்த ஒர்க் பண்ண போகிறீங்களோ அதுனா நமக்கு நாலேஜ் இருக்கணும் இல்லையா? ஸோ அப்போ அந்த தொழில் செய்ய போகிறோம்னா அதுக்கான நாலேஜ் ஒரு ஒரு மாதமோ பத்து நாளோ பதினஞ்சு நாளோ படித்த சர்டிஃபிகேட்டை நம்ம அதோட இணைக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் செஞ்சீங்க, ரெடி பண்ணி வச்சுட்டீங்க. இந்த ட்ரைனிங் நம்ம சொல்லும் போது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து இலவசமான ட்ரைனிங் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது பிஎம்கேவிஒய் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டில் இதில் வந்து ஏறக்குறைய நானூற்றி ஐம்பதான ஐம்பது விதமான ஜாப் ரூல்ஸ் இருக்குது. அதாவது டெய்லரிங்கில் ஆரம்பித்து மசாலா பொடிகளை தயார் பண்ணதுலேருந்து, பியூட்டிஷியன்லேருந்து, டெய்லரிங்லேருந்து, அப்புறம் எலக்ட்ரானிக்கு எலக்ட்ரானிக்ஸ்க்கு எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், கம்ப்யூட்டர், லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாமே என்ன இந்த பிஎம் கோயில ட்ரைனிங் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை இந்தியா ஃபுல்லாகவே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. வித் ஸ்டைஃபண்டோட ரெண்டு மாத கோர்ஸ் தான் உங்களுக்கு. ஸ்டைஃபண்டோட கவர்மெண்ட் என்ன செய்யுது, ட்ரைனிங் கொடுத்து இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு நம்ம ரெடி ஆகணும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை அது நம்மளால் முடியல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டர்பிரனர் ட்ரைனிங் ப்ரோக்ராம்னு இருக்குது. அந்த ஆண்டர்பிரனர் ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து முடிச்சு நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா இந்த ரெண்டு சர்டிஃபிகேட்டில் ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சு நம்ம வந்து அப்ளை பண்ணோம்னா நமக்கு கண்டிப்பாக இந்த லோன் கிடைக்கும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் இது எடுக்கணும். செலக்ட் பண்ணிட்டோம், அதுக்கு ஒரு ட்ரைனிங் எடுத்துட்டோம். இப்போ ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து என்னென்ன ப்ராசஸ் அதை நான் வந்து உங்களுக்கு என்ன செய்கிறேன் இந்த வீடியோவில் சொல்கிறோம். இது போக இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க லோன் வாங்கியிருக்கிறாங்க இந்த ஸ்கீமில். ஸோ அவங்களுடைய பேட்டி நம்ம எடுத்துருக்குறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள் நண்பர்களே.
இதுதான் என்எஸ்டிசி நடத்தும் ட்ரைனிங் கோர்சஸ். இதில் வந்து ஒன் மந்த் ரெண்டு மந்த்து ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கில் ட்ரைனிங் மூலிமா அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி அது மூலிமா நம்ம லோன் அப்ளை பண்ணலாம்.
திருமதி சாந்தி அவர்கள் பிஎம்இஜிபி லோன் வாங்கியவர். மேடம் வணக்கம். மேடம், இப்போ நீங்கள் வந்து பிஎம்இஜிபியில் பணம் வாங்கி தொழில் தொடங்கியிருக்கீங்க.
வணக்கம் சார். ஆமாங்க சார்.
ஸோ அதை பற்றி ஒரு சின்ன உங்களோட ஒரு இன்டர்வியூ பண்ணோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து எப்படி பணம் வாங்குறதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா லோன் வாங்கினாலே எல்லாருமே பயப்படுறாங்க. போய் பேங்க் மேனேஜரை பார்க்கணும், நாள் கணக்கில் நிற்கணும், கொடுப்பாங்களா செய்ய மாட்டாங்களா, இப்படி அவங்களுடைய எண்ணங்கள் வந்து இருக்கிறனால நீங்க எப்படி வாங்கினீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Okay sir.
சரி, நீங்க எந்த ஊர்ல மேடம் இருக்கிறீங்க?
நாங்கள் மதுரையில்.
சரி மேடம், இப்ப நீங்க என்ன தொழில் செய்றீங்க?
ம். நாங்கள் வந்து கார்மெண்ட்ஸு.
எவ்வளவு வருஷமா செய்றீங்க?
நாங்கள் வந்து ஏஎஸ்எல் மார்க்கெட்டிங்னு ஒரு கார்மெண்ட்ஸு ரிலேட்டடாக எடுத்துகிட்டு வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, இப்ப இந்த தொழில் முதலீடுக்கு உங்களுக்கு பணம் வேணும்னு நீங்க பிஎம்இஜிபில பண்ணிருக்கீங்க இல்லையா?
Yes sir.
இப்ப அது வந்து நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அது நியூஸு நம்மளுக்கு விளம்பரம் ஆடை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
போய் இப்போ கனரா பேங்க்கில் போய் கேட்டப்போ அவங்க வந்து மாவட்ட தொழில் மையத்துக்கு போய் அனுப்புனாங்க. அங்கே போயிட்டு நம்ம அவங்க கொடுக்குற ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு நம்ம எஜுகேஷன் என்னவோ அதை வந்து நம்ம அங்கே கொடுக்கணும்.
சரி. ம். ம். இப்ப உங்களுக்கு ஏதாவது அவங்க ட்ரைனிங் கொடுத்தாங்களா?
வந்து கொடுத்தாங்க சார். அதாவது என்னன்னா
ம்.
உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று பண்ண சொல்கிறாங்க ஆன்லைனில்.
ம்.
அந்த உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு தேவையானது வந்து நம்ம ஆதாரும் நம்ம வந்து டாக்குமெண்ட் மட்டும்தான். அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக உதயம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே நம்ம உள்ளே போகிறோம். அங்கே வந்து பத்து நாள் ட்ரைனிங் வந்து ஆன்லைன் ட்ரைனிங் தான். அவங்க ட்ரைனிங் வச்சு முடிச்ச
தொடங்குவதற்கு முன்னாடி நம்ம ஆன்லைன்ல வந்து உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கணும்.
ம் பண்ணி கண்டிப்பாக வச்சுருக்கணும் சார்.
அந்த சர்டிபிகேட் அடிஷனலா கையில வச்சுக்கணும். ஆமா, இப்ப நீங்க இந்த தொழில் ஆரம்பிச்சீங்களா, இதுக்கு இதுக்கான சர்டிபிகேட் கேக்குறாங்களா?
கண்டிப்பா. அது ஆ அந்த தொழிலுக்கான நாலேஜுக்காக நம்ம என்ன படிச்சிருக்கோமோ இல்லை அந்த தொழில் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு எப்படி நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னு கவர்மெண்ட்ல படிச்சு ஐடி படிச்சிருக்கலாம், இல்லாட்டி டிப்ளமா படிச்சிருக்கலாம், இல்லாட்டி அந்த தொழிலோட ரிலேட்டடாக டிகிரி படிச்சிருக்கலாம், ஏ சர்டிஃபிகேட்டோட படிச்சிருக்கணும்.
நீங்க எந்த தொழில் பண்ண போறீங்களோ அதுக்கான சர்டிபிகேட் சர்டிபிகேட் கூட படிச்சீங்க.
அதுதான் இம்பார்ட்டன்ட் சார்.
சரி, இப்ப இதுல வந்து நீங்க எவ்வளவு பணம், அதாவது நீங்க இது ஒரு சின்ன லெவல்ல பண்ண நினைச்சு ஆரம்பிச்சிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் எவ்வளவு பணம் மேடம் உங்களுக்கு கிடைச்சது?
நான் வந்து கொஞ்சம் மொதல் ஃபர்ஸ்ட் என்னோட இனிஷியல் போட்டே ஒரு டூ லேக்ஸ் அந்த மாதிரி போட்டே பண்ணிட்டு இருந்தேன். இப்போ பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்றது ஆசை தான். இருந்தாலும் நான் ஒரு கனரா பேங்க் அச்சீவ் பண்ணும்போது நான் ஃபைவ் லேக்ஸ் தான் கேட்டேன். எனக்கு ஃபைவ் லேக்ஸ் அப்படியே கொடுத்துட்டாங்க.
எவ்வளவு நாள்ல கொடுத்தாங்க?
ஒரு டூ மந்த்தில்.
சரி, இந்த ஃபைவ் லேக்ஸ் ருபீஸ்ல நீங்க எவ்வளவு கட்டணும்?
நம்ம வந்து மூன்றரை லட்சம் கட்டினா போதுமானது.
ஒன்றரை லட்ச ரூபா உங்களுக்கு மானியம் கிடைச்சிருது.
அவங்க மானியமாக கிடச்சிடும்.
இப்ப இது மாசம் மாசம் கட்டிட்டு வரீங்க.
மாதம் மாதம் கட்டி.
இந்த லோன் வந்து உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக உபயோகமாக இருந்துச்சு. மிஷின் சரி வாங்குறதுக்கு நம்ம பல நாள் கனவு ஒரு எம்ப்ராய்டரி மிஷின் ப்ராடாக வாங்கணும்னு நினச்சிருந்தோம்.
ம்.
அந்த மிஷினே இந்த நம்மளுக்கு வந்த பணத்தில்.
சரி, இந்த லோன் வாங்குறதுக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் பணம் வாங்குறதுக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஸோ உங்க எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லுங்களேன்.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு நினச்சிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு என்னோட இது வந்து நான் ஒரு தமிழாசிரியர், ரெண்டாவதுக்கு சோயிங் டீச்சருக்கும் படிச்சிருந்தனால நம்ம வந்து வாய்ப்பு இல்லாதனால நம்ம இந்த ரெண்டாவது ஆப்ஷன் எடுத்தோம், சோயிங்ன்றது ஆப்ஷனு. இதில் வந்து ரெடிமேடுன்றதை சூஸ் பண்ணி அச்சீவ் பண்ணிடலாம்ன்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு போனோம். இதுக்கு வந்து நம்ம தயக்கமே பட தேவையில்லை, நம்ம வந்து முயற்சி தான். பேங்க்காக இருக்கட்டும், டெக்கு மாவட்ட தொழில் மையமாக இருக்கட்டும், நம்மளுடைய கருத்துக்கள் அங்கே வந்து போய் சேர்த்தா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துடும் தான் நான் சொல்லுவேன்.
உங்களுக்கு இது இந்த ப- தொழிலை வளர்க்கறதுக்கு அவங்க எதுவும் ஐடியா கொடுக்குறாங்களா?
கண்டிப்பாக கொடுக்குறாங்க சார்.
இப்போ இந்த ஃபைவ் லேக்ஸ் வாங்கிட்டீங்க, அதை அடைக்க போறீங்க இப்ப இல்லையா?
ம். ஆமாங்க சார்.
இனி மேற்கொண்டு நீங்களுக்கு ஒரு பத்து லட்சம் வேணும், இருபது லட்சம் வேணும்னா அவங்க உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்பயே நம்மளே அவங்களே அச்சீவ் பண்றாங்க. நீங்களே வந்து நீங்க முடிச்சிட்டீங்கல்ல, அடுத்த இது வாங்கிக்கங்க, அவங்களே கூப்பிடுறாங்க.
ஆஹ் வந்து வாங்கிக்கங்கன்னு அவங்களே கூப்பிடுறாங்க. சரி சரி இந்த இது வந்து ரொம்ப யூஸா இருந்துச்சு மேடம்.
ஓகே.
இன்னும் எத்தனையோ பெண்கள் சரி ஆண்கள் சரி அவங்களோட வியாபாரத்துக்கு பணம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் இவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கு, அதை வந்து அவங்க இப்ப தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களும் முதல் ஸ்டெப் அவங்க எடுத்து வச்சாங்கன்னா கண்டிப்பா ஒரு பெரிய சக்சஸ் ஆகலான்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னி நீங்க வந்து இதை பத்தி எலாபரேட்டா அடுத்தடுத்த வீடியோல நீங்க வந்து செய்யணும், மக்களுக்கு நீங்க சொல்லணும் madam.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுங்க.
Thank you madam.
Thank you.
இப்போ இந்த ட்ரைனிங் சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்கு. ஆனால் நீங்கள் ஒரு தொழில் தொடங்க போறீங்கன்னா அதில் நிறையா பேர் உங்களை வந்து நெகட்டிவிட்டிஸை சொல்லுவாங்க. ஒரு நீங்கள் ஒரு நூறு பேர்ட்ட சொன்னீங்கன்னா தொண்ணூறு பேரும் இவர் நல்லா தானே இருக்காரு, ஏன் இந்த தொழில் செய்கிறாரு அப்படின்னு உங்களை வந்து ரொம்ப கேவலமாக மட்டமாக கூட பேசுவாங்க. ஆனால் ஜெயிச்சோம்னா அது வேற. ஆனால் இந்த ஒரு பிஸ்னஸ் நம்ம ஆரம்பிக்கும் போது நம்மளை தடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட தடங்கள் இருக்கு. ஸோ அந்த தடங்கள்ல இருந்து நம்ம மீண்டு வரணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நடிகரோட மனைவி ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதாவது மசாலா கம்பெனி ஆரம்பிக்கிறோம், அந்த மசாலா கம்பெனி ஆரம்பிக்கிறதே எங்களை ரொம்ப கேவலம் எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்னு. அவங்களோட வீடியோவை நீங்கள் பாருங்க. இதில்
நிறைய பேர் வந்துட்டு என்ன இது மசாலா ஒரு மாதிரி மட்டமா பாக்குறாங்க. ஆனா வந்து இது டெய்லி கன்சியூம் பண்ற ஒரு பொருள். அதே மாதிரி நம்ம குவாலிட்டியா தரும்போது ஆட்டோமேட்டிக்கா பிஸ்னஸும் க்ரோ ஆகும். அதே மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்கும்போது பீப்புள் will accept it. அப்படி ஒரு ஐடியா வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆச்சி மசாலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு கோடியும் சக்தி மசாலா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது கோடியும் வருமானம் ஈட்டுகின்றன. நாம் லோன் வாங்குவதற்கு சென்னையில் தலைமை ஆஃபீஸும் மதுரை, பாண்டிச்சேரியில் அலுவலகங்கள் உள்ளன. அல்லது மாவட்ட தொழில் மையத்தையோ.
பிஎம்இஜிபி வெப்சைட் சென்று இ போர்ட்டலில் அப்லோட் செய்யலாம். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது சப்சிடி. அனைத்து பிரிவினருக்கும் லோன் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதாவது நம்ம எவ்வளவு லோன் வாங்க போகிறோமோ அதில் சிறிதளவு டெபாசிட் இருக்க வேண்டும். அது பொது பொது பிரிவினருக்கு பத்து சதவிகிதமும் மற்ற அனைத்து பிரிவினருக்கும் அஞ்சு சதவிகிதமும் நாம் வைத்திருக்க வேண்டும். சப்சிடியானது இருபத்தஞ்சு சதவிகிதம் முதல் முப்பத்தஞ்சு சதவீதம் வரை கிடைக்கும். மீதமுள்ள பணத்தை மாதம் மாதம் கட்ட வேண்டும். இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு பல கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. அடுத்த வாரம் வரும் வீடியோவில் எப்படி அப்லோடு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக சொல்ல இருக்கிறோம். இங்கே கொடுக்கப்படும் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே.